பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி இருபத்தொன்று. நாலு கால் புயல். பூச பேலஸ் அப்படின்ற ஒரு அடக்க முடியாத முரட்டு குதிரையை சிறுவனாக இருந்த அலெக்சாண்டர் அது தன்னோட நிழலையே பார்த்து பயப்படுறத தெரிஞ்சுக்கிட்டாரு. அதையே அதோட பலவீனமாக கருதி அதன் முகத்தை திருப்பி சவாரி செஞ்சு வெற்றி அடைஞ்சாரு. கழுதைகளும் குதிரைகளும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவை. ஐநூறு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே பெரிய நாய் சைஸில் சில விலங்குகள் பூமியில இருந்துச்சாம். முன்னங்காலில் நாலு குழம்புகளும் பின்னங்காலில் மூணு குழம்புகளும் இருந்துச்சாம். விஞ்ஞானிகள் இதை இயோஃபிசஸ் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதற்கப்புறம் சில மாற்றங்கள் அடைஞ்சு உருவம் பெரிதாக, கழுத்து நீளமாக கால்களும் நீண்டுச்சு. நாலு கால்லையும் மூன்று குழம்புகள் இருந்துச்சு. இதை மிசோஹிஃபஸ் அப்படின்னு சொன்னாங்க. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு மூணு குழம்புகளும் இணைஞ்சு உறுதியான கால்கள் உதயமாச்சு. இதை ஃபிலையோஹிஃபஸ் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் படிப்படியாக குதிரைகளோட வடிவத்தை பெற்றுச்சு. முதல்ல மாமிசத்திற்காக இது வேட்டையாடப்பட்டுச்சு. அப்புறமா கூடாரங்கள் அமைக்க தோலுக்காக பயன்படுத்தப்பட்டது. கிமு நாலாயிரத்தில் மத்திய ஆசியால இது வளர்ப்பு மிருகமாக ஆக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு கசகஸ்தான் அழைக்கப்படுற இடத்துல தான் இது முதல்ல வளர்ப்பு மிருகமாக ஆக்கப்பட்டிருக்கணும். குதிரைகள் பலத்தின் வடிவமாக கருதப்படுகிற காரணத்தால தான் ஹார்ஸ் பவர் அப்படின்ற வார்த்தையும் உதயமாச்சு. இந்தோ ஐரோப்பியர்கள் கிரேக்கத்துக்கு போனப்ப கிமு ரெண்டாயிரத்தி நூறுலேயே அங்கே குதிரைகள் பரவ ஆரம்பிச்சுது. ட்ராய் நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில் இது பரவ ஆரம்பிச்சுது. சீனாவில் ஷாங் சாம்ராஜ்யத்தின் பொழுது இது பரவ ஆரம்பிச்சுது. ரிக்வேதத்தில் குதிரைகளை பற்றிய குறிப்பெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. ஆரியர்கள் இந்தியாவுக்கு குடியேறியப்போ குதிரைகளை கொண்டு வந்தாங்க அப்படின்ற கருத்து பரவலாக இருக்குது. ஆனால் மொஹஞ்சதரோ, ஹரப்பா தொல்லியல் ஆதாரங்களே குதிரைகள் இருந்ததற்கான அடையாளங்கள்லாம் இருக்குது. இந்தியர்கள் மேற்கு ஆசியாவையும் மத்திய ஆசியாவையுமே குதிரை ரகங்களுக்கான வெகுவாக நம்பியிருந்தாங்க. இந்திய தட்பவெட்பத்தில் குதிரையோட எலும்பு விரைவில் தேய்மானம் அடைந்து விடுவது தான் இதுக்கு காரணம். பாபர் முதல்ல காண்டாமிருகத்தை பார்த்தப்போ அதன் கூறுகளை உற்று நோக்கி இது குதிரையை போல இருக்குதுன்னு சொன்னாராம். இன்று மிருகங்களை பற்றி அதிகம் தெரியாதவர்கள் காண்டாமிருகம் குதிரை மாதிரி இருக்குதுன்னு சொன்னா சத்தம் போட்டு சிரிப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா காண்டாமிருகம் குதிரை குடும்பத்தை சார்ந்தது தான். எவ்வளவு நுட்பமான அறிவு பாபருக்கு. அதனால தான் பதினாலு வயசுல அவர் அரசராகி ஆள முடிஞ்சுது. குதிரைகளை பற்றியும் பல புனைவியல் கருத்துக்கள்லாம் இருக்கு. அரேபிய குதிரைகளை பற்றி பல கர்ணவழி கதைகள்லாம் இருக்கு. முகமது நபி தன்னோட படையில் உள்ள பெண் குதிரைகளை அதன் வீரத்தையும் விசுவாசத்தையும் வச்சு தீர்மானித்து தான் சொல்லுவாங்க. அவர் ஒரு முறை பாலைவனத்தில் நீண்ட பயணம் போனாராம். நீண்ட பயணத்தில் களைச்சு போயிருந்த குதிரைகளை விடுவித்தப்போ பாலைவன சோலையில் தண்ணீர் இருக்கிற குளத்தை நோக்கி காத்த போல வேகமாக அது விரைஞ்சுதான். அவை தண்ணீரை அடைவதற்குள்ள நபி தன்னிடம் திரும்பி வருமாறு அழைச்சாராம். அதில் அஞ்சு குதிரைகள் மாத்திரமே கடுமையான தாகத்தையும் பொருட்படுத்தாம அவர்கிட்ட வந்துச்சு. அதை அல்கம்சான்னு அழைச்சாராம். அந்த ஐந்து பெண் குதிரைகள் தான் அரேபிய குதிரைகளுக்கு அடித்தளமிட்டனன்றது அரேபிய ஐதீகம்.
இன்னொரு கதை சாலமன் அரசனை குறிச்சது. சாலமனுக்கு சபானத் என்ற அரேபிய பெண் குதிரை ஷீபா நாட்டு அரசியால் வழங்கப்பட்டதாகவும், இன்னொரு தரப்புல சாலமன் தன்னோட பிரியமான ஆண் குதிரையை தனக்கு கப்பம் கட்டி வந்த பானுஹசர் மக்களிடம் ஒப்படைத்ததாகவும் கூறப்படுது. இவர் இவ்வாறு கொடுத்த ஆண் குதிரையை வரி குதிரையை காட்டிலும் வேகமா ஓடணும், வேட்டைக்கு இவர் போறப்பெல்லாம் வெற்றி பெற வெகுவா உதவுச்சின்னும், அந்த குதிரையை கொண்டுதான் அரேபியர்கள் கலப்பு செய்து புதிய குதிரைகளை உருவாக்குனாங்கன்னு சொல்லப்படுது. இன்னொரு கதை ஆப்ரஹாமோட மகன் இஸ்மாயிலை குறிச்சது. காப்ரியேல் என்ற தேவதை சொர்க்கத்திலிருந்து இறங்கினப்போ தூங்கிட்டு இருந்த இஸ்மாயிலை எழுப்ப அவரை சுத்தி சின்ன சூறாவளியை எழுப்பிச்சான். இஸ்மாயில் எழுந்ததும் சூறாவளியை நிறுத்ததற்காக குதிரையோட வடிவத்தை காப்ரியலே எடுத்ததா சொல்வாங்க. இன்னொரு கதை அல்லாவே அரேபிய குதிரையை உண்டாக்கியதா கூறுகிறது. அஸ்வமேத யாகம் என்பது ஒரு மன்னனின் குதிரை போற இடம்லாம் அவனுக்கு சொந்தமானதுன்றதை அடிப்படையாக கொண்டது. விஷ்ணுவோட ஹயக்ரீவர் என்ற தோற்றம் குதிரை முகத்தை கொண்டது. அது அறிவை சூட்சமமா வெளிப்படுத்துவதா கருதப்படுது. கடலை கடைஞ்சப்போ முதல் குதிரை தோன்றியதாகவும், இது வெள்ளை நிறத்தில் இரண்டு சிறகுகளோடு இருந்ததாகவும், அந்த குதிரையை இந்திரன் தனது இருப்பிடத்திற்கு எடுத்து போனதாகவும், பின்னர் அதன் சிறகுகளை வெட்டி மனிதர்கள் பயன்படுத்த அனுப்பி வைத்ததாகவும் கூறப்படுது. வெள்ளை நிறத்தின் மீது இந்தியர்களுக்கு ஏனோ அப்படி ஒரு ஈர்ப்பு. இந்திரனோட ஐராவதமும் வெண்மையாக தான் சித்தரிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு கூட வெள்ளை யானைகள் என கூறப்படுபவை இளம் கருப்பு நிறத்திலேயே இருக்கு. மார்வாரி என்ற குதிரை ரகம் இந்தியாவுக்கு சொந்தமானது. மடிந்த காது மடலோடு எல்லா நிறத்திலும் இது இருக்கு. இந்திய மட்ட குதிரைகளை அரேபிய குதிரைகளோடு கலந்தப்போ இது உருவாச்சு. அரேபியர்கள் இந்தியாவோட மேற்கு கடற்கரையோரம் வரும்பொழுது இவர்கள் குதிரைகளை கொண்டு வந்த கப்பல் தரை தட்டியதாகவும், அதிலிருந்து ஏழு அரேபிய குதிரைகள் கட்ச் மாவட்டத்தில் பத்திரமா சேர்க்கப்பட்டு அங்கிருந்த மட்ட குதிரைகளோடு கலப்பு மார்வாரி இனம் உருவானதா ஒரு தகவல் உண்டு. மங்கோலியர்கள் இந்தியாவுக்கு படையெடுத்து வந்தப்போ இந்த கலப்பு தோன்றி இருக்கணும். நிறைய குதிரைகளை தன் படையில் வச்சுக்கிட்டு காற்றை போல வேகமாக முன்னேறி எதிர தென்பட்டவங்களையெல்லாம் வெட்டி வீழ்த்தி அவங்க தலைகளை கொண்டு கோபுரங்களை அமைப்பது எதிரிகளை பயமுறுத்த மங்கோலியர்கள் கையாளுற உத்தி. பதினைந்தாம் நூற்றாண்டுல முகலாயர்கள் இந்தியாவுக்கு டர்கோமன் குதிரைகளை கொண்டு வந்து மார்வாரி இனத்தை விருத்தி செய்ய பயன்படுத்தியதாகவும் தகவல் சொல்வாங்க. மார்வாரை ஆண்ட ரத்தோர்கள் தான் மார்வாரி குதிரைகளை முதல்ல உருவாக்குனாங்க. ரத்தோர்கள் வெற்றி அடைஞ்சாலோ மரணம் அடைஞ்சாலோ அல்லது தன் எஜமான பத்திரமா எடுத்து செல்வதற்காக மட்டுமே போர்க்களத்தை விட்டு மார்வாரி குதிரைகள் அகலும்னு உறுதியா நம்பினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல அந்த இனத்தை பாதுகாக்கவே ஒரு சங்கம் ஏற்படுத்தப்பட்டு இன்னைக்கு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யற அளவுக்கு அது பரவி இருக்கு. தனக்காக உழைக்கிற விசுவாசம் மிகுந்த குதிரைகள் கிட்ட மனிதர்கள் நடந்து கொள்ற நன்றி கெட்ட பண்பு அவை பயனற்று போனா அதை ஊர் ஓரத்துல குற்றுயிரும் குலையுருமா தூக்கி எறிஞ்சிடுற வழக்கம்தான் இது பலகாலம் இருந்துச்சு. ஷெகாவ் ஒரு குதிரை வண்டிக்காரன். தன் சோகத்தையெல்லாம் குதிரை கிட்ட பகிர்ந்துக்கிறது உருக்கமா எழுதியிருப்பாரு. டால்ஸ்டாய் அளவுகோல்ன்ற பெயர்ல குதிரை ஒன்றின் சோக கதையை கண்ணீர் வரும் அளவு பதிவு செஞ்சிருப்பாரு. வரலாற்றுல குதிரைகளுக்கு முக்கிய இடம் இருக்கு. அலெக்சாண்டர் அடக்கிய குதிரையோட பெயர் பூசஃபேலஸ். அடக்க முடியாத அந்த முரட்டு குதிரையை கட்டுப்படுத்த யாரும் முன்வராத போது சிறுவனா இருந்த அலெக்சாண்டர் அது தன்னோட நிழலையே பார்த்து பயப்படுறது பார்த்துக்கிட்டாரு. அதையே அதோட பலவீனமா கருதி அதன் முகத்தை திருப்பி சவாரி செஞ்சு வெற்றி அடைஞ்சாரு.
முப்பது வயதான அந்த குதிரை இந்திய மன்னர் போரஸோடு போர் புரிகிற போது காயம்பட்டு இறந்தது. அதை இராணுவ மரியாதையோடு அவர் அடக்கம் செஞ்சார். பாபிகான்றது ஸ்பெயின் நாட்டு வீரன் ரைடயாசினுடைய குதிரை. அந்த வீரன் இந்த குதிரையை விருப்பமானதா தேர்ந்தெடுத்தப்போ அவன் அரசகுரு பாபிகான் கத்தனாராம். பாபிகான்னா முட்டாள்னு பொருள். அவன் வீர மரணம் அடைகிற பொழுது தன்னை இராணுவ உடையுடனும் கத்தியோடும் தன் குதிரை மீது அமர்த்தி அழைத்து போகணுன்ற தன் விருப்பத்தை தெரிவித்தான். அவன் புத்துயிர் பெற்றதாக எண்ணிய எதிரி நாட்டு படை சிதஞ்சு ஓடுச்சு. வெற்றி ஸ்பெயின் நாட்டுக்கு கிடைச்சது. இதற்கு பிறகு யாரையும் தன் மீது சவாரி செய்ய பாபிகா அனுமதிக்கல. நெப்போலியனுடைய பெரிய குதிரை மரிங்கோ, வெலிங்டனுடையது கோபன்ஹேகன். முகமது நபியை கப்ரியல் கொண்டு வந்த சிறகுள்ள குதிரை ஏழாவது சொர்க்கத்திற்கு எடுத்து சென்றதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த குதிரைக்கு மனித முகமும் குதிரை கன்னமும் கழுகு சிறகும் மனித குரலும் பிரகாசமான வெளிச்சமுடனும் இருந்ததால இதற்கு பெயர் அல்பராக் என்று கூறப்படுகிறது. நம் நாட்டு போர்கள்லையும் குதிரைகளுக்கு வரலாறு இருக்கு. மகாராணா பிரதாப் சிங் அக்பரோடு போரிட்டப்போ அவர்கிட்ட இருந்த பிரியமான சேத்தல் என்ற குதிரை மீது அமர்ந்து சண்டையிட்டாரு. அல்திகாட்டியில் நடந்த அந்த சண்டை முகலாயர்களை திணறடிச்சது. முகலாயர்கள் பட எண்ணிக்கையில் அதிகம் இருந்தாலும் பிரதாப் சிங்கோட வீரர்கள் ஒழுக்கத்துல சிறந்து விளங்கினாங்க. சேத்தக்கின் முகத்தில் குட்டி யானைக்கான கவசத்தை அணிவிச்சு எதிரிகளை குழப்பத்தில் ஆழ்த்தினாங்க பிரதாப் சிங். கடுமையான போர்ல காயமடைந்த அவரை சேத்தக் எதிரிகளிடமிருந்து காப்பாற்றி நீளமான கால்வாயினையும் தாண்டி எடுத்து சென்று பத்திரமான இடத்துல சேர்த்தது. இவ்வாறு தன் கடமையை செஞ்சப்போ அதன் உயிரும் போனது. இப்போ கூட ராஜஸ்தான் மாநிலத்தில் ராஜஸ்மன் அப்படின்ற இடத்துல சேத்தக்கோட சமாதியை பார்க்கலாம் நம்ம. குதிரையை பற்றிய புராண தகவல்களும் உண்டு. சூரியதேவன் ஏழு தலை கொண்ட குதிரையில பயணம் செய்ததா நம்ம ஊர்ல மட்டுமல்ல கிரேக்கத்திலும் நம்புறாங்க. கிரேக்க புராணத்துல ஒரு கதை இருக்கு. ஃபீதான்றவன் ஹீலியாஸ் என்னும் சூரிய கடவுளின் மகன். இவன் தன் நண்பர்கள் கிட்ட தந்தையை பற்றி கூறியப்போ அதை நம்ப யாரும் தயாரா இல்லை. அவன் ஹீலியாஸ் கிட்ட போயிட்டு முறையிட்டு சூரியன் தேர் ஓட்டும் உரிமையையும் குதிரைகளை இயக்கும் பொறுப்பையும் பெற்றுக்கொண்டான். ஆனா அந்த குதிரைகளோ வழக்கமா தங்கள் லகான உறுதியா பிடிக்கும் பிடி தளர்ந்திருப்பதை உணர்ந்தன. அதனால தறிக்கெட்டு ஓடி பூமியின் மீது சூரியனை மோத செஞ்சு விட்டன. அப்படி மோதிய இடமே ஆப்பிரிக்காவானது. அதன் மக்கள் நிரந்தரமா கருப்பாகி போனாங்க. பூமியை காப்பாற்ற ஜூபிட்டர் வஜ்ராயுதத்தை செலுத்தி ஃபிதானை கொன்றார். ஆப்பிரிக்கர்கள் கருப்பானதற்கு கிரேக்கர்கள் கூறிய காரணம் இது. ஷேக்ஸ்பியர் மிட்சம்மர் நைட்ஸ் ட்ரீம் நாடகத்தில் எத்தியோப் என்ற பதத்தை கருப்பு என்பதற்கு பயன்படுத்தி இருப்பார். எத்தியோப் என்றால் கிரேக்கத்தில் தீய்ந்த முகம் என்று பொருள். குதிரைகளை பற்றி பல மூட நம்பிக்கைகளும் உண்டு. குதிரையோட பெயரை மாத்தினா அது துரதிர்ஷ்டம்னு நம்புறவங்க இருக்காங்க. கக்குவான் இருமலை குணப்படுத்த குதிரையோட சுவாசத்தை உள்ளிழுக்க வேணும்னு, குதிரை முடியை சாப்பிட்டா வயிற்றுப்புழு குணமாகணும், குதிரை தன் பின்புறத்தை வேலியின் பக்கம் வைத்திருந்தால் மழை பெய்யும்னு நம்புறவங்க இருக்காங்க. குதிரை யார் வாசல்லாவது நின்று கனைத்தால் அந்த வீட்டில் இருப்பவர்கள் நோய்வாய்ப்படுவார்கள்னு நம்பினாங்க. குதிரை லாயத்தின் ஆணியை தாயத்து போல பயன்படுத்துறவங்க இருக்காங்க. இங்கிலாந்திலும் ஜெர்மனியிலும் வெள்ளை குதிரை கனவில் வந்தால் இறந்து போவோம்னு நினைக்கிறாங்க. குதிரை லாடத்தை வீட்டில் மாட்டியிருப்பது அதிர்ஷ்டம்னு மேற்கத்தியர்கள் நினைக்கிறாங்க. இதற்கு காரணம் ஒன்று உண்டு. புனித டன்ஸ்டன்றவர் குதிரைகளுக்கு லாடம் அடிப்பதில் வல்லவர். ஒருமுறை இவருடைய இருப்பிடத்திற்கு பிசாசு சென்றது. அதை கண்டறிந்து உடனே சுவற்றில் டன்ஸ்டன் கட்டிவிட்டார்.
பிசாசு கருணைக்காக மன்றாடியது. அப்போது அவர் குதிரை லாடம் இருக்கிற வீட்டுக்குள் நுழையக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிக்கிட்டு அதை விடுவிச்சாராம். குதிரை லாடம் பிறை வடிவத்தில் இருப்பதால் இப்படிப்பட்ட நம்பிக்கை உண்டு. நம் ஊரிலும் சில பகுதிகளில் தங்கள் கடைகளிலும் வீடுகளிலும் லாடம் அடிக்கும் வழக்கம் இருக்கு. நாளை பார்க்கலாம் மனிதனின் பாதியை. நன்றி, வணக்கம்.